Hello students, I am Antony. நம்ம Differential Equations Miscellaneous ப்ராப்ளத்தில் ப்ராப்ளம் நைன் நம்ம பார்க்குறோம். Solve the given equation. கொடுத்துருக்க சமன்பாட்டை தீர்க்குன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அது கொடுத்துருக்கிற ப்ராப்ளத்துலேருந்து என்ன பண்ணுங்க, டிஒய் பை டிஎக்ஸை நீங்கள் டெரைவ் பண்ணுங்கள். டெரைவ் பண்ணதுக்கப்புறம் தான் இது ஹோமோஜினியஸ் ஈக்குவேஷனா இல்லை வேரியபிள் செப்பரேஷன் மெத்தடா இல்லை ஃபஸ்ட் ஆர்டர் லீனியர் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனா அப்படிங்கிறத நம்ம பார்த்து அதை பற்றி நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? அதாவது வரிசை ஒன்றுடைய நேரிய வகைக்கெழு சமன்பாடா இல்லை சமப்படித்தான ஒரு வகைக்கெழு சமன்பாடா இல்லை மாறிகள் பிரிக்கப்படக்கூடியதான்றதை நம்ம பார்க்கலாம். சரியா? ஓகே, இப்போ ஃபஸ்ட் இந்த ப்ராப்ளத்தில் என்ன பண்ணுங்கள், டிஒய் பை டிஎக்ஸை டெரைவ் பண்ணுங்கள். அதாவது இந்த minus x cube plus y cube dy இருக்குல்ல, அதை அப்படியே வச்சுக்கோங்க. Okay, that is minus x cube plus what y cube, okay, into இந்த டிஒய் வந்து அப்படியே வச்சுக்கிறீங்க. இந்த எக்ஸ் ஸ்கொயர் ஒய் டிஎக்ஸ் இருக்குல்ல, அதை ஆர்ஹெச்எஸ் கொண்டு போங்க. ஆர்ஹெச்எஸ் கொண்டு போனால் okay minus x square into y into what உங்களுக்கு டிஎக்ஸ். இப்போ ரெண்டு சைடு ஆகுது உங்களுக்கு மைனஸ் மைனஸு கேன்சல் ஆகிடும். இந்த டிஎக்ஸ் எல்ஹெச்எஸ் கொண்டு வந்தால் என்ன கிடைக்கும் உங்களுக்கு, dy by dx equal to okay equal to right hand சைடில் அந்த numerator x square into y அப்படி இருக்கும். இது டினாமினேட்டர் கொண்டு போவாங்க. That is nothing but x cube plus what உங்களுக்கு ஒய் கியூப். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேரியபிள் செப்பரேஷன், அதாவது மாறிகள் பிரிக்கப்பட முடியாது. லீனியர் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் கிடையாது, அதாவது நேரிய வரிசை ஒன்றுடைய நேரிய வகைக்கெழு சமன்பாடு கிடையாது. இந்த என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, ஹோமோஜினியஸ் ஈக்குவேஷன், அதாவது சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு. ஸோ இந்த டிஒய் பை டிஎக்ஸ் நம்ம கண்டுபிடிச்சாச்சு இல்லையா? இது என்ன பண்ணுங்க, ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஓகே டிஒய் பை டிஎக்ஸ்னாக்க நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். அதாவது டிஒய் பை டிஎக்ஸ் அப்படின்னா ஓகே that imply இப்போ put y equal to vx. Okay, ஒய்க்கு பதிலாக விஎக்ஸ் போடணும். சரி, ஒய்க்கு பதிலாக விஎக்ஸ் போடுவோமா? ஓகே, இங்கே ஒய்க்கு பதிலாக ஓகே விஎக்ஸு. இப்போ ரெண்டு பக்கமும் என்ன பண்ணுறீங்க, டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறீங்க. Okay, differentiate with respect x, அதாவது எக்ஸை பொறுத்து வகைப்படுத்த வேண்டும். அப்போ ஒய் வந்து என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒய் வந்து உங்களுக்கு டிஒய் பை டிஎக்ஸ்னு ஆகும். ரைட் ஹேண்ட் சைடில் ரெண்டு வேரியபிள் இருக்கிறதுனால யூவி மெத்தட் ஃபாலோ பண்ணுவீங்க. அப்போ இங்கே வியை வந்து அப்படியே வச்சுக்கிறீங்க. எக்ஸை நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணாக்க ஒன்றுன்னு கிடைக்குது. அடுத்து வியை நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணாக்க dv by what dx into that x வந்து அப்படியே. ஓகே, இப்போ we into one value வந்து உங்களுக்கு ஓகே we தான். அப்போ ஓகே அது வி அப்படியே எழுதிப்பீங்க. ஓகே, டிவி பை டிஎக்ஸ்ன்னு டிஎக்ஸ்ன்னு சொன்னாலும் இல்லை எக்ஸ்ன்ட்டு ரெண்டும் ஒன்று தான். அப்போ ஏன்னா மல்டிப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இன்டர்சேஞ்ச் பண்ணாலும் வேல்யூ வந்து உங்களுக்கு மாற போகிறதில்ல. ஓகே, இங்கே என்ன பண்ணுங்க, டிஒய் பை டிஎக்ஸ் இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் டூன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, ரெண்டுத்தோடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஈக்குவல், இதுவும் டிஒய் பை டிஎக்ஸ் தான், இதுவும் டிஒய் பை டிஎக்ஸ் தான். அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஈக்குவலாக இருந்தால் கண்டிப்பாக ரைட் ஹேண்ட் சைடு ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ ரெண்டுத்தையும் ஈக்குவல் பண்ணுங்கள். ஓகே, இங்கே நம்ம எழுதுகிறோம். ஓகே, என்ன எழுதுகிறோம்? Okay, from one and two. Okay, from one and two. Okay, second equation right hand side. Okay, that is v plus v plus x into dv by what உங்களுக்கு dx. Okay, first equation right hand side என்னது, x square into y denominator. Okay, x cube plus what உங்களுக்கு ஒய் கியூப். ஓகே, ஈக்குவல் பண்ணதுக்கப்புறம் ஒய்க்கு பதிலாக நம்ம சூஸ் பண்ண இல்லையா விஎக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் போடணும் ரைட் ஹேண்ட் சைடில். ஓகே, கொண்டு போய் போடுவோமா? ஓகே, ரைட் ஹேண்ட் சைடில் ஒய்க்கு பதிலாக விஎக்ஸை கொண்டு போய் போடுறீங்க. ஓகே, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எந்த ஒரு சேஞ்சஸும் அது அப்படியே தான் இருக்கும். V plus x into Dv by what dx equal to right hand சைடில் எக்ஸ் ஸ்கொயர் அப்படி இருக்குது. ஒய்க்கு பதிலாக என்ன பண்ணுறீங்க? விஎக்ஸை போடுறீங்க. டினாமினேட்டர் இந்த எக்ஸ் கியூப் வந்து அப்படியே இருக்கும். ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக விஎக்ஸை போட்டிங்கன்னா பவர் கியூப் வந்து ரெண்டுக்கும் applicable. V cube into what x cube. Numerator பொறுத்த வரைக்கும் v into what x cube, denominator x cube என்ன பண்ணுங்க? காமனாக வெளியிடுங்க. அப்போ ஒன்று ப்ளஸ் உங்களுக்கு ஓகே ஒன்று ப்ளஸ் வி கியூப்னு கிடைக்கும். இந்த எக்ஸ் கியூபும் எக்ஸ் கியூபும் கேன்சல் ஆகிட்டு we by ஒன்று ப்ளஸ் உங்களுக்கு வி கியூப். சரிங்களா? ஓகே, லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்னது? V plus x into dv by what உங்களுக்கு டிஎக்ஸ். இப்போ இந்த x into dv by dx அப்படியே வச்சுக்கிட்டு விஆர்ஹெச்எஸ் கொண்டு போங்க. அப்போ we by வாட்டு ஒன்று plus v cube minus what v. Take L C M. L C M எடுத்தால் என்ன கிடைக்கும் பாருங்கள். ஓகே, we அப்படியே இருக்குது. Minus v into within bracket ஒன்று plus what v cube all together denominator ஒன்று ப்ளஸ் what உங்களுக்கு வி கியூபு. இப்போ என்ன பண்ணுறோம்? ஓகே, we அப்படியே வச்சுக்கிறோம். ஓகே, மைனஸ் we உள்ளே கொண்டு போகிறீங்க. Minus v minus what okay minus into plus minus v into v power cube வந்து உங்களுக்கு we power ஃபோர்னு கிடைக்கும். ஓகே, டினாமினேட்டர் ஒன்று plus what v power cube. இந்த வியும் வியும் கேன்சல் ஆகிடும். மீதி உள்ள பேலன்ஸ் எடுத்து எழுதுங்க. மீதி உள்ள பேலன்ஸ் வந்து minus v power four denominator ஒன்று plus v power cube. Left hand சைடை பொறுத்த வரைக்கும் x into dv by what dx. இப்போ வந்து வேரியபிள் செப்பரேஷன், அதுக்கு அதாவது மாறிகள் பிரிக்கப்பட வேண்டும். சரிங்களா? ஓகே, இங்கே டிவி வந்து நியூமரேட்டருங்கிறதுனால லெஃப்ட் ஹேண்ட் சைடை பொறுத்த வரைக்கும் வியும் ரைட் ஹேண்ட் சைடை பொறுத்த வரைக்கும் எக்ஸும் பிரிக்கிறீங்க. அப்போ இந்த v power four one plus v power cube இருக்கு இல்லையா, அது நீங்கள் லெஃப்ட் சைடு கொண்டு வந்தால் ஒன் ப்ளஸ் வி கியூப் வந்து நியூமரேட்டர் போயிடும், we power வந்து டினாமினேட்டர். ஓகே, that is ஒன்று plus v power cube. Okay, denominator பொறுத்த வரைக்கும் okay v power four into dv equal to அந்த மைனஸ் அப்படியே இருக்கும் ரைட் ஹேண்ட் சைடில் உள்ளது. ஓகே, இந்த எக்ஸ் பை டிஎக்ஸ் ஆர்ஹெச்எஸ் கொண்டு போனால் உங்களுக்கு வந்து டிஎக்ஸ் பை what எக்ஸ்னு வரும். ஓகே, இப்போ okay integrate on both side. சரிங்களா? எஸ், இப்போ இந்த இது பிரிக்க பிரிச்சிங்கன்னா என்ன கிடைக்குது? Okay, that is one by v power four plus v cube denominator v power what four. Okay, all together into what உங்களுக்கு டிவி ரைட் ஹேண்ட் சைடில் minus integration dx by what x. Okay, எப்பயுமே வேரியபிள் வந்து டினாமினேட்டர் வந்து பவர் வந்து மோர் தென் ஒன்று லெஸ் தென் ஒன்று இருந்தால் இன்டகிரல் பண்ண முடியாது. இது மோர் தென் ஒன்று. அப்போ அதுக்கு அது மாதிரி கேஸ் நம்ம என்ன பண்ணணும்? ஓகே, நியூமரேட்டர் கொண்டு போகணும். அப்போ we power minus ஃபோர்னு ஆகிடும். ஓகே, இங்கே ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணுறீங்க. இங்கே மீதி பேலன்ஸ் ஒன்று இருக்குது. அப்போ வந்து ஒன் பை we. சரியா? ஓகே, இன்ட்டு what உங்களுக்கு dv equal to okay minus integration இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎக்ஸ் பை what X. இங்கே நம்ம சில ஃபார்முலாஸ் யூஸ் பண்ண போகிறோம். என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா integration x power n into dx equal to x power n plus ஒன்று பை what n plus ஒன்று ப்ளஸ் what C. அதே போல் இன்டகிரேஷன் டிஎக்ஸ் பை எக்ஸ் என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா log x plus what c. சரியா? ஓகே, இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோமா? ஓகே, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே எக்ஸுக்கு பதிலாக வி, என்னுக்கு பதிலாக மைனஸ் ஃபோர். அப்போ v power minus four plus one will be getting minus three, minus four plus one will be getting what minus three. Okay, இங்கே வந்து டிவி பை we, அதாவது எக்ஸுக்கு பதிலாக வின்னு இருக்குது. அப்போ இது வந்து என்ன கிடைக்கும் உங்களுக்கு? லாக் வின்னு கிடைக்கும். ஓகே, ஈக்குவல் டு மைனஸ் அப்படியே டிஎக்ஸ் பை எக்ஸ் என்னது உங்களுக்கு?
Okay, log x plus some arbitrary constant நம்ம சின்னு போட்டுப்போம். சரியா? இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த லாக் we இந்த லாக் எக்ஸை எல்ஹெச்எஸ் கொண்டு வாங்க. ஓகே, எல்ஹெச்எஸ் கொண்டு வந்தால் என்ன ஆகுது? Okay, that is okay log v அப்படியே வச்சுக்கிறோம். மைனஸ் லாக் எக்ஸ் எல்ஹெச்எஸ் கொண்டு வந்தால் அது ப்ளஸ் ஓகே லாக் எக்ஸ்னு மாறும். ஈக்குவல் டு இது ஆர்ஹெச்எஸ் கொண்டு போங்க. இங்கே ஆல்ரெடி டினாமினேட்டர் உங்களுக்கு மைனஸ் இருக்கு இல்லையா? ஆர்ஹெச்எஸ் கொண்டு போனாக்க அது ப்ளஸ்ன்னு மாறிடும். Okay, that is nothing but v power minus three by what three. Okay, இந்த மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடுச்சு ஆர்ஹெச்எஸ் போனதுனால, plus what c. Okay, already நம்மளுக்கு இன்னொரு விஷயம் தெரியும். ஓகே, எந்த ஒரு டேர்மையும் மேலேருந்து கீழே கீழேருந்து மேலே கொண்டு போகும்பொழுது பவருடைய சைன் மாறும். அதே போல் one more thing, okay, left hand சைடில் okay log a plus log பிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். என்னது அது ஃபார்முலா? ஓகே, அதாவது லாக் ஏ ப்ளஸ் what உங்களுக்கு log b equal to that is nothing but log a into b. இங்கே ஏவுக்கு பதிலாக வி, பிக்கு பதிலாக நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ வந்து அதை யூஸ் பண்ணும் பொழுது okay log v into what x equal to okay இது வந்து மேலே உள்ள டேர்ம் கீழே கொண்டு வரீங்க, இந்த பவருடைய சைன் மாறுது. அப்போ one by okay three into v power cube plus what c. சரி, இனிஷியலாக வந்து நீங்கள் ஒரு வேல்யூ போட்டிருக்கீங்க. என்ன வேல்யூ போட்டீங்க? ஓகே, ஒய்க்கு பதிலாக விஎக்ஸ்னு போட்டிங்க இல்லையா? அதுலேருந்து வியை டெரைவ் பண்ணுங்கள். அப்போ எக்ஸ் எல்ஹெச்எஸ் கொண்டு வந்தாக்க உங்களுக்கு வந்து y by x equal to what வின்னு வந்துடும். R H S L H S L H S R H S, that is v equal to what உங்களுக்கு ஒய் பை எக்ஸ். அப்போ விக்கு பதிலாக ஒய் பை எக்ஸ்னு நீங்கள் கொண்டு போய் போட்டிங்கன்னா என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்க்கலாமா? சரி, இப்போ இங்கே இந்த இடம் லாகு விக்கு பதிலாக என்ன பண்ணுறீங்க? ஒய் பை what X, இந்த எக்ஸ் என்ன பண்ணுறீங்க? அப்படியே வச்சுக்கிறீங்க. ஈக்குவல் டு ஒன் பை இங்கே த்ரீ இன்ட்டு இங்கே we power cube. அப்போ ஒய்க்கும் பவர் க்யூபு, டினாமினேட்டர் எக்ஸுக்கும் பவர் வந்து க்யூபு. சரிங்களா? Plus what C. Okay, இப்போ இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் ஆகிட்டு வெறும் ஒய் மட்டும் நிற்கும் உங்களுக்கு. ஓகே, அப்போ அந்த ஒய்யை மட்டும் அப்படியே எழுதிக்கோங்க. Okay, that is log y equal to இந்த y power cube x power cube வந்து ரெசிப்ரோக்கலாக மாறுது. That is x cube denominator okay three into y power cube plus what உங்களுக்கு சி. இதுதான் நமக்கு தேவையான ஈக்குவேஷன், அதாவது சமன்பாடு. சரிங்களா? Okay, thank you.